Tambaram செல்லும் மக்களுக்கு ஒரு சூப்பரான குட் நியூஸ். Tambaram ரயில் நிலைய பராமரிப்பு பணி கடந்த பல நாட்களாக நடந்து வந்த நிலையில் நாளை முதல் இந்த பராமரிப்பு பணிகள் முடிக்கப்பட்டு வழக்கமான ரயில் சேவை தொடங்கும்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த பணிகள் அறிவிக்கப்பட்ட தேதிக்கு முன்னாடி இன்னைக்கே பணிகள் முடிக்கப்பட்டதால் இன்று முதலே வழக்கமான ரயில் சேவை தொடங்கப்படும் அறிவிப்பு வந்திருக்கு. Tambaram ரயில் நிலையத்தை மேம்படுத்தும் பணிகள் கடந்த 3ஆம் தேதி தொடங்கியது. இதன் காரணமாக காலை 10:30 மணி முதல் பிற்பகல் 2:30 மணி வரையும், இரவு 10 மணி முதல் 12 மணி வரையும் Chennai கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து Tambaram செங்கல்பட்டு செல்லும் ரயில்கள் பல்லாவரம் ரயில் நிலையம் வரையிலும், செங்கல்பட்டிலிருந்து Chennai கடற்கரை செல்லும் ரயில்கள் கூடுவாஞ்சேரி வரை மட்டுமே இயக்கப்பட்டு வந்தது. இதனால மக்கள் கடும் அவதிக்கு உள்ளானாங்க. Chennai மாநகராட்சியில் Chennai, எழும்பூர் என 2 பிரதான ரயில் நிலையங்கள் இருக்கு. இந்த ரயில் நிலையங்களிலிருந்து அதிகபட்ச ரயில்களை இயக்குவதால புதிய ரயில்களை இயக்க இடப்பற்றாக்குறை ஏற்பட்டு அதனை நிவர்த்தி செய்ய மூன்றாவது ரயில் நிலையமாக Tambaram ரயில் நிலையம் உருவாக்கப்பட்டு வருது. 10 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த ரயில் நிலையத்தில் கூடுதல் நடைமேடைகள் அமைக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்பட்டது. இங்கிருந்து நாகர்கோவில், செங்கோட்டை, புதுச்சேரி மற்றும் வெளிமாநில நகரங்களுக்கு ரயில்கள் இயக்கப்பட்டு வந்தது. Tambaram ரயில் நிலையத்தில் தற்போது 8 நடைமேடைகள் உள்ளது. முதல் 2 நடைமேடைகள் Tambaram Chennai கடற்கரை மின்சார ரயில்களை இயக்கவும், மூன்றாவது நான்காவது நடைமேடைகள் செங்கல்பட்டு மார்க்கமாக செல்லும் மின்சார ரயில்களை இயக்கவும் பயன்படுத்தப்பட்டு வருது. மீதமுள்ள நடைமேடைகள் விரைவு மற்றும் சரக்கு ரயில்களை இயக்க பயன்படுத்தப்பட்டு வருது. தற்போது 9 மற்றும் 10 நடைமேடைகள் அமைக்கப்பட்டு வருது. அதேபோல் Tambaram வழியாக செல்லும் விரைவு ரயில்கள் 10 முதல் 15 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்டு வந்த நிலையில இனி 35 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்க அனுமதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டிருக்கு. கூடுதல் நடைமேடை அமைக்கப்பட்டு இருக்கிறதால தாம்பரத்திலிருந்து சிறப்பு மற்றும் கூடுதல் ரயில்கள் இயக்கப்படும் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. Tambaram ரயில் நிலைய பணிகள் காரணமாக இன்றும் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதால Tambaram மற்றும் பல்லாவரம் பேருந்து நிலையத்தில் பயணிகள் கூட்டம் அலைமோதியது. அத்துடன் இன்று விடுமுறை தினம் என்பதாலும் தொடர் விடுமுறை முடித்து Chennai திரும்பும் பயணிகளாலும் தாம்பரத்தில் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. கடும் சிரமத்தை சந்தித்த பயணிகள் பேருந்துகளில் பயணம் செய்து வந்தனர். இன்று முதல் மின்சார ரயில்கள் வழக்கம் போல செயல்படும் என தெரிவிக்கப்படுது. பயணிகளிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.